கிணறு எத்தனை அடிங்கண்ணா?
கிணறு 32 அடி.
32 அடி.
3 HP motor போட்டிருக்கு. 4 இன்ச்சு அவுட்லெட்டு, அதுக்கு 3 இன்ச்சு பைப் அணைச்சிருக்கோம்.
ஓகே.
பேனல் மொத்தம் 5 பேனல், 2600 வாட்ஸ்.
2500 வாட்ஸ் மோட்ரு போட்டுறீங்க. 3 HP மோட்டருங்க.
ஆமாம்.
இப்போ டிசியில் ஓடிட்டுருக்கு.
ஆமாம்.
ஓகே, டிரைவ் போய் பார்க்கலாங்களாண்ணா?
ஆ, பாருங்க.
வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 192, 95, 97, 200 பக்கமாக வந்துட்டுருக்கு. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 2.8, வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 560, ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1900 சம்திங் போயிட்டுருக்கு. அண்ணா, சோலார் மோட்டர் வாங்கியிருக்கீங்க, என்ன கம்பெனிங்கண்ணா?
selkon company. நாங்கள் யூடியூப்பில் பார்த்து வாங்கினோம்.
யூடியூப்பில் பார்த்து வாங்கியிருக்கீங்க. என்ன யூஸ்க்காகண்ணா எடுத்திருக்கீங்க?
இது காட்டில் மானாவாரியாக பயிர்க்காக வாங்கிடுச்சு.
மானாவாரி பயிருக்காக பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கீங்க. சர்வீஸ் இல்லைங்களாண்ணா?
சர்வீஸ் இல்லை.
அதுக்காக DC motor வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங்களா தண்ணி?
ஆ, தண்ணி ஓகே.
ஓகேண்ணா, இப்போ எவ்வளோ அடி தூரம்னா தண்ணி கொண்டு வந்து ஊற்றிட்டு இருக்குப்பா?
நாங்கள் மொத்தம் 500 அடி தள்ளி வந்து ஊற்றிட்டு இருக்குது. 6 இன்ச்சு பைப் அடியில் போட்டிருக்கோம் மண்ணுக்கடியில்.
ஓ, சிமெண்ட் பைப்பு அடியில் போட்டுறீங்க. அங்கே வந்து அங்கேருந்து 500 அடி தள்ளி வந்து இங்கே தண்ணி ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. தண்ணி ஊற்று 2.5 தண்ணி விழுந்துட்டுருக்கு.
ஓகே, இங்கேருந்து 500 அடி தூரத்தில் பேனல் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனா இங்கே அவ்வளோ தூரம் வந்து தண்ணி வந்து ஊற்றுது?
ஆ, ரொம்ப நல்லாவே சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு.
ஓகே, தண்ணி பார்த்துலாங்களாண்ணா?
ஆ, பார்த்துக்கலாம்.